எங்கே கருப்பசாமி அவர் எங்கே கருப்பசாமி, எங்கே கருப்பசாமி அவர் எங்கே கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்கே கருப்பசாமி அவர் எங்கே கருப்பசாமி. அக்கினியில் பிறந்தவனான் அரணானின் மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவனான் அரணானின் மைந்தனவன். எங்க கருப்பசாமி அவர் எங்கே கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்கே கருப்பசாமி. முன்கொண்டை காரணவன் முன்கோவ காரணவன், முன்கொண்டை காரணவன் முன்கோவ காரணவன். சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன், சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன். எங்க கருப்பசாமி அவ எங்க கருப்பணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பணசாமி.